Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே.
விழிகளை முதல் முறை கண்டேன்.
வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி.
அந்த நொடியில் கொஞ்சம் உன்னை காதலும் கொண்டேன்.
அத்தியாயம் 74. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த அபிநயா இன்று அமுதாவை ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் வீட்டில் வேலை செய்யும் பாட்டிக்கு கால் செய்து ஏதோ ஒரு ரகசிய திட்டத்தை போடுகிறாள். அதை பற்றி அறிந்திருக்காத அமுதா விஜயை தேடிக்கொண்டு அனாமிகா வந்திருப்பதால் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அடுத்த சீன் ரெடி ஆவதற்கு நேரம் இருப்பதால் தனது கேரவனுக்கு சென்று விட்டாள். தானும் அவள் பின்னேயே அவளுடைய கேரவனுக்கு சென்ற வெற்றி, அமுதா, நீ விஜய் சாரோட வைஃப பாத்தியா? இதுக்கு முன்னாடி நம்ம டிவில பார்த்ததை விட அவங்க நேர்ல ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. விஜய் சாருக்கு கரெக்டான ஜோடி அவங்கதான். அந்த பொண்ணையே எதுக்காக பிடிக்கலன்னு அவர் டிவோர்ஸ் பண்ண நினைச்சாருன்னே தெரியல. கடைசியில அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இப்ப அவங்க சேர்ந்து வாழ்றத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட் பேர் என்று உற்சாகமான குரலில் சொன்னான். உடனே அவனை அலட்சியமாக திரும்பி பார்த்த அமுதா, அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா வாழ்றேன்னு உன்கிட்ட சொன்னாங்களா? அனாமிகா மேடம் அழகா இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அதுக்காக விஜய் சாருக்கு அவங்கள பிடிக்கும்னு எந்த அர்த்தமும் இல்லையே. அவங்க மேல அந்த அளவுக்கு லவ் இருந்தா அவர் எதுக்காக அனாமிகா மேடமை டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைக்க போறாரு? எனக்கு என்னமோ இன்னும் அவர் மனசுல பிரியா மேடம் தான் இருக்காங்கன்னு தோணுது என்று உறுதியாக சொன்னாள். அத நீ எப்படி சொல்ற? அவர் என்னைக்கும் அனாமிகா மேடம் பிடிக்காதுன்னு உன்கிட்ட சொன்னாரா என்ன என்று வெற்றி தன் புருவங்களை உயர்த்தி அவளை பார்க்க, பதில் சொல்ல ஒரு நொடி தயங்கிய அமுதா, அவர் அப்படி சொல்லலதான், இருந்தாலும் எனக்கு தெரியும் என்றாள். அதான் உனக்கு எப்படி அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரியும்னு கேட்கிறேன் என்று வெற்றி ஆற்றாமையுடன் அழுத்தி கேட்க, ச்ச, என்ன நீ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மாதிரி நோண்டி நோண்டி கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க? சில விஷயத்தையெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது வெற்றி. கண்ணால பாக்கும்போது மனசுக்கு தானா புரியும். அத உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எனக்கு தெரியல வெற்றி என்று சலிப்புடன் சொன்னாள் அமுதா. மீண்டும் அப்போது வெற்றி அவளிடம் ஏதோ கேட்க வர அந்த கேரவனுக்குள் நுழைந்த மேக்கப் ஆர்டிஸ்ட், மேடம், அடுத்த சீனுக்கு நீங்க ரெடி ஆகணும், காஸ்டியூம் எல்லாம் ரெடியா இருக்கு, மேனேஜர் சாரை கொஞ்சம் வெளியே போக சொல்றீங்களா என்று கேட்க, அமுதா சொல்வதற்குள் நான் வெளியே வெயிட் பண்றேன் என்று தன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு வெளியில் சென்றான். சரியாக இன்னும் 2 நாட்களில் அவனுக்கும் அமுதாவுக்கும் திருமணம் நடக்கப் போகிறது. விஜய் மற்றும் அமுதாவிற்கு நடுவில் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத பாண்ட் இருப்பதாக அவனுக்கு ஏன் தோன்றியது என அவனுக்கே தெரியவில்லை. அதனால் சம்பந்தமே இல்லாம இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறது ரொம்ப தப்பு. நம்மளே இப்படி யோசிச்சா அமுதாவுக்கு அந்த மாதிரி எண்ணமெல்லாம் வராதா? எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆக போகுது. விஜய் சாருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு. அவருக்கும் அமுதாவுக்கும் நடுவுல எதுவும் இல்ல, இனியும் இருக்காது என்று தன் புத்தியில் உரைக்கும் அளவிற்கு தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அனாமிகாவுடன் கோபமாக தனது கேரவனுக்கு சென்ற விஜய், இப்ப எதுக்குடி இங்க வந்து சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க? கோர்ட்ல நீயும் நானும் ஒரு வருஷத்துக்கு சேர்ந்து வாழணும்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான் எங்க போனாலும் நீ என் பின்னாடியே வந்து என்ன டார்ச்சர் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல, புரிஞ்சுதா என்று கேட்க, அவசியம் இருக்கு விஜய். நான் உன் கூட இருக்கும் போதே என்னை பத்தி யோசிக்காம நீ ஏன் மதுரை வரைக்கும் விடிய விடிய கார் ஓட்டிக்கிட்டு வந்து அந்த அமுதாவை ஏர்லி மார்னிங் மீட் பண்ற, அவ கூட நின்னு அப்படியே ஃபீல் பண்ணி ஜாலியா பேசிட்டு இருக்க. அவ வேற சின்ன பொண்ணு, பார்க்கவும் கொஞ்சம் அழகாதான் இருக்கா. உனக்காக இங்க ஒருத்தி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது நடுவில் அவ பூந்து உன்னை என்கிட்ட இருந்து அவ கொத்திக்கிட்டு போயிட்டானா நான் என்ன பண்றது என்று கேட்டபடி அவன் அருகில் சென்ற அனாமிகா அவனது தோள்களில் தன் கைகளை மேய விட்டாள். உடனே அவளை தன்னை விட்டு விலக்கி தள்ளிய விஜய், இப்படியெல்லாம் உங்ககிட்ட யார் சொன்னது? சும்மா நீயா லூசுத்தனமா எதையாவது உளறிக்கிட்டு இருக்காத. இங்க நான் இல்லாம ஷூட்டிங் ப்ராப்பரா நடக்கவே மாட்டேங்குது. கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்ணிட்டு எதையும் கண்டுக்காம எப்படி இருக்க முடியும்? அதான் இங்க வந்தேன். உடனே அதை வச்சு நீயா ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணாத என்று கோபமாக சொல்ல, எது நான் ஸ்டோரி கிரியேட் பண்றேனா? உன்னோட லவ் ஸ்டோரி தான் ட்ராக் மாதிரி போயிட்டு இருக்கு விஜய். அத கரெக்ட் பண்றது உன் ஒய்ஃபா என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. 24/7 நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உன்னை பாத்துக்கிட்டே இருக்கிறது தான் என் வேலை. உனக்கும் எனக்கும் நடுவுல யார் வந்தாலும் கண்டிப்பா நான் அவங்கள விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு அந்த அமுதா மேல கொஞ்சமாவது சாஃப்ட் கார்னர் இருந்துச்சுன்னா நீ அவளை விட்டு விலகியே இரு, அதான் அவளுக்கு நல்லது என்று அவனை மிரட்டும் தோரணையில் சொன்னாள். வந்த கோபத்தில் உடனே அவளுடைய குரல் வளையை இறுக்கி பிடித்த விஜய், என்னடி என்ன என்ன மிரட்டுற அளவுக்கு வந்துட்டியா நீ? என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உன்னை இங்கேயே கொன்னு புதைச்சிடுவேன். உன்னால அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. வந்துச்சுன்னா நீ இருக்க மாட்ட என்று தன் பற்களை கடித்து கொண்டு சொன்னான். மூச்சு விடுவதற்காக சிரமப்பட்டு கொண்டிருந்த அனாமிகா அவன் கையை தன் கழுத்திலிருந்து எடுக்க போராடியபடி, நீ கேமரா முன்னாடி நடிக்கலாம் விஜய், ரியல் லைஃப்ல என்கிட்ட நடிக்கணும்னு நினைக்காத. இந்த ஜென்மத்துல உனக்கு நான் தான், எனக்கு நீதான். நான் சின்சியரா உன்னை லவ் பண்றேன். நீ பண்றது ரொம்ப தப்பு கண்டிப்பா அமுதா மாதிரி பொண்ணுக்கு உன்னை சுத்தமா பிடிக்காது. அவங்க வீட்லயும் உனக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நீ தேவையில்லாம அவளை பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத என்று அப்போதும் கூட அவனுக்கு எதிராகவே பேசினாள். அமுதாவிற்கு தன்னை பிடிக்காது என்று அவள் சொன்னதை கேட்கும்போது விஜயின் இதயம் அவனுக்கே தெரியாமல் ஒரு கூர்மையான வலியை உணர்ந்தது. அதன் தாக்கத்தில் அனாமிகாவை விடுவித்த விஜய், என் லைஃப்ல யார் இருக்கணும் போகணும்னு நான் மட்டும்தான் டிசைட் பண்ணுவேன். ஒருவேளை அவ எனக்கு வேணும்னு நான் நினைச்சா, அவளே என்னை விட்டு போகணும்னு நினைச்சாலும் நான் அவளை விட மாட்டேன். என்னை கண்ட்ரோல் பண்ற பவர் உங்க யாருக்கும் இல்ல. பட் அவள மாதிரி ஒரு லோ கிளாஸ் பொண்ணுக்காக அப்படியெல்லாம் இறங்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. அதுக்கு முன்னாடி உன்ன மாதிரி ஒரு பிசாசு என் பின்னாடியே வச்சுக்கிட்டு என்னால நிம்மதியா வாழ முடியாது. நாளைக்கே என் லாயரை வச்சு மறுபடியும் ஹைகோர்ட்ல நம்ம டிவோர்ஸ் கேஸ அப்பீல் பண்றேன். உன் கூட இருந்து என்னால நீ கொடுக்கற டார்ச்சர் எல்லாம் அனுபவிக்க முடியாது. இந்த தடவை நானே நேர்ல வந்து கோர்ட்ல சொல்றேன்டி. அப்புறம் அந்த ஜட்ஜ் எப்படி நமக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்னு பாக்குறேன் என்று ஆத்திரம் பொங்க சொன்னான். அவசரப்பட்டு விட்டோமோ என்று நினைத்து மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்ட அனாமிகா, ஏன் விஜய இப்படியெல்லாம் பேசுற? நான் உன்னோட ஒய்ஃப், நீ எனக்கு மட்டும்தான் நினைக்கிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா என்று விட்டு, ஆசைக்காக நீ எத்தனையோ பொண்ணுங்க கூட இருந்திருக்க, அது எல்லாமே தெரிஞ்சிருந்தும் ஒரு நாள் கூட நான் அதை பத்தி எல்லாம் உன்கிட்ட கொஸ்டின் பண்ணதே இல்ல. நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக அது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டேன். பட் என்னை தாண்டி உனக்கு இன்னொரு பொண்ணு மேல ஃபீலிங்ஸ் வர்றதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. அதனாலதான் உன் மேல கோபப்படுற மாதிரி பேசிட்டேன். அதுக்காக எல்லாம் அவசரப்பட்டு நீ இப்படி ஒரு முடிவுக்கு வராத. நீ எனக்கு 1 இயர் டைம் கொடுத்திருக்க, அதை நினைச்சு பாரு விஜய். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி, நீ நம்ம சஞ்சனாவுக்கு என் கூட சேர்ந்து வாழ ட்ரை பண்றதா ப்ராமிஸ் பண்ணி கொடுத்திருக்க. வனிதா ஆண்டி கூட அதுக்கு சாட்சியா இருக்காங்க. அப்படி நீ நினைச்ச உடனே என்னை விட்டு போயிட முடியாது விஜய். பிளீஸ் எனக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் கொடு என்று கண்களில் நீர் பொங்க அவனிடம் கெஞ்சினாள். உன் நடிப்பையெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது போய் காட்டு. ஒருவேளை எனக்கு நிஜமாவே அந்த அமுதா மேல ஃபீலிங்ஸ் வந்தா, அவ லோ கிளாஸ் பொண்ணா இருந்தா கூட பரவாயில்லன்னு அவ கூட சேர்ந்து வாழ்றத பத்தி கூட நான் கன்சிடர் பண்ணி பார்த்தேன். பட் உன்ன மாதிரி ஒரு பொண்ண எப்பயும் என்னால என் பக்கத்துல வச்சுக்கவே முடியாது. சும்மா என் ஃபேமிலியில இருக்கவங்கள பத்தி சொல்லி எனக்கு பூச்சாண்டி காட்ட ட்ரை பண்ணாத. நான் சொன்னா அவங்க மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் அத கேட்டுதான் ஆகணும். சீக்கிரம் என் வீட்ல இருந்து பேக்கப் பண்ணிட்டு போக ரெடியா இரு என்று அவளிடம் உச்ச ஸ்ருதியில் கத்தி சொன்ன விஜய் அந்த கேரவனை விட்டு வெளியேறினான். காதல் மலரும்.